Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Andhra முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழா மேடையில முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கைவிரலை உயர்த்தி கடுமையான முகத்தோடு கண்டித்த சம்பவத்துக்கு கேரளா காங்கிரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பாஜகவிலிருந்து tamilisai soundararajan உடனே விலக வேண்டும்னும் கேரள காங்கிரஸ் வலியுறுத்தி இருக்கு. தமிழக பாஜக தலைவராக இருந்தவர் தான் tamilisai soundararajan. பின்னர் தெலங்கானா ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் பதவி வகிச்சாங்க. இந்த பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டின் தென் சென்னை தொகுதியில தமிழிசை போட்டியிட்டாங்க. தென் சென்னை லோக்சபா தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்த tamilisai soundararajan அண்மை காலமா தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. annamalaiக்கு எதிராக பேசி வர்றதோட annamalai வைத்திருக்கக்கூடிய வார் ரூம் ஆட்களுக்கும் கடும் எச்சரிக்கை விடுத்தார். இதனால தமிழ்நாடு பாஜகவில் உட்கட்சி பூசல் வெட்ட வெளிச்சமானது. தமிழிசைக்கு ஆதரவாக ஒரு தரப்பினர் திரள annamalai தரப்பு இந்த விஷயத்த டெல்லி தலைமையுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் விஜயவாடாவில நேற்று ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றாரு. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற tamilisai soundararajan விழா மேடையில amith shah மற்றும் முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடுவுக்கு வணக்கம் வச்சுவிட்டு அப்படியே நகர்ந்தாங்க. ஆனால் அமித்ஷாவோ தமிழிசைய கையை அசைத்து கூப்பிட்டாரு. அப்போது கடுமையான முகத்தோடு கைவிரல்களை உயர்த்தி கண்டிப்போடு தமிழிசையிடம் பேசியிருக்காரு. இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலும் அப்படியே சமாதானம் சொல்ற மாதிரி தமிழிசையும் அமித்ஷா கிட்ட பேசினாங்க. இருப்பினும் அமித்ஷா மறுத்து பேசுற மாதிரியான வீடியோ சமூக வலைதளத்துல பரவி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு பெண்ணை, முன்னாள் ஆளுநரை பொதுமேடையில் எப்படி அமித்ஷா பகிரங்கமாக கண்டிக்கலாம் அப்படின்னுட்டு பலரும் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. தற்போது இந்த விவகாரத்துல கேரள காங்கிரசும் இணைஞ்சிருக்கு. கேரள காங்கிரஸ் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்துல பெண்களை பாஜக எப்படி இழிவாக நடத்துகிறது என்பதற்கு இதுதான் சான்று. கொஞ்சமாவது சுயமரியாதை இருந்தால் தக்க பதிலடி கொடுத்துவிட்டு பாஜகவிலிருந்து விலகி இருப்பார்கள். ஒரு மருத்துவர், முன்னாள் ஆளுநரான tamilisai soundararajan இத்தகைய அவமானங்களை தாங்கிக் கொள்ளக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாஜகவுடைய உட்கட்சி விவகாரத்தை பொதுவெளியில பேசியதற்காக Tamilisai சவுந்தரராஜனை அமித்ஷா கண்டித்ததா கூறப்படும் நிலையில சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழா மேடையில Tamilisai சவுந்தரராஜனை கண்டித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் வர்த்தக பிரிவு மாநில பொதுச் செயலாளர் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. பூ நல்லமணி இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களை அவமதிக்கும் பாஜகவை கண்டிக்கிறோம். tamilisai soundararajan அவர்களை அவமதித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் ஆணவ போக்கை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மருத்துவர், முன்னாள் ஆளுநர், பெண் என்று கூட பாராமல் பொது மேடையில் அமித்ஷா நடந்து கொண்ட விதம்தான் பாஜகவின் கலாச்சாரம் என்பது இதிலிருந்து தெரிகிறது. தாமரை தமிழ்நாட்டில் மலர்ந்தே தீரும் என ஒவ்வொரு மேடையிலும் சூளுரைத்து தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகளாக தாமரையை தூக்கி சுமந்தவரையே பாஜக தலைமை மதிக்கும் விதம் இவ்வளவுதான் என்பது வெட்கக்கேடானது. பொது வெளியில் தமிழ் பெண்ணை மிரட்டும் உள்துறை அமைச்சர் மக்களையே சந்திக்காத நிர்மலா சீதாராமனை இப்படி நடத்துவாரா? டாக்டர் tamilisai soundararajan கண்ணியத்தோடு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இந்த நிகழ்வு தொடர்பா சென்னை விமான நிலையத்துல பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில அதற்கு அவர் பதில் சொல்லாமலேயே நன்றி தெரிவித்துவிட்டு வேகமா போயிருக்காங்க. பொதுவாகவே செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினா பொறுமையாக அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு தான் அங்கிருந்து கிளம்புவாங்க. ஆனா இந்த முறை tamilisai soundararajan செய்தியாளர்களை தவிர்த்துவிட்டு வேகமாக சென்றது மேலும் விமர்சனங்களை அதிகப்படுத்தி இருக்கு. தமிழ்நாடு பாஜகவில் annamalai மற்றும் tamilisai இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மோதல் குறித்து பாஜக நிலைக்குழு உறுப்பினரான பொன் ராதாகிருஷ்ணன், வானதி ஸ்ரீனிவாசன் ஆகியோரிடம் கட்சி மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அறிக்கை கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்குது. annamalai tamilisai ஆதரவாளர்கள் இடையே சமூக வலைதளத்திலும் மோதல் வெடிச்சிருக்கு. இதற்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு tamilisai soundararajan ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்போது தமிழக பாஜகவுடைய செயல்பாடு குறித்து அவங்க பேசினாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் கட்சிக்கு கடுமையாக உழைக்கக்கூடியவர், நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம். கட்சியின் பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னுட்டு முன்னாள் மாநில தலைவராக நான் எச்சரிக்கிறேன். நான் இங்கேதான் இருப்பேன். ஆளுநர் பணியை விட்டு நான் ஏன் இங்கே பணிகளை செய்கிறேன் அப்படின்னுட்டு சிலர் அப்படி இப்படி பேசுறாங்க. கட்சியினரையே நான் கேட்கிறேன், ஆளுநர் பணியை விட்டுவிட்டு வந்ததற்கு நானே கவலைப்படல, உங்களுக்கு என்ன கவலை? இன்னொன்று, நாங்கள் எல்லாம் இரண்டாம் இடம் வரக்கூடியவர்கள் இல்லை. வியூகம் அமைத்து கூட்டணி அமைத்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்போம். தேர்தலில் வியூகம் என்பது முக்கியம். வியூகம் அமைத்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கலாம். தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது முக்கியம். நாங்கள் வெற்றி பெறக்கூடிய நபர்கள். ஆனால் இரண்டாம் இடம் வந்துவிட்டோம். அதிமுக பாஜக வாக்கு சேர்ந்திருந்தால் இந்த நேரம் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். கூட்டணி என்றால் கட்சி மோசம் போய்விட மாட்டோம்.
கூட்டணி வைக்கலாம் என்றுதான் நாங்கள் வியூகம் அமைத்தோம். ஆனால் சகோதரர் அண்ணாமலைக்கு அதில் விருப்பமில்லை. அதனால் அவர் செய்யவில்லை. அண்ணாமலையிடம் அதை நீங்கள் கேட்கலாம். என்னுடைய கருத்து இதுதான். எனது கருத்தை நான் சொல்கிறேன். அதனால் நான் மாநில தலைவரை எதிர்க்கிறேன் என்று சொல்ல மாட்டேன். கூட்டணி அமைத்தால் வென்றிருப்போம் என்றுதான் கூறுகிறேன், அவ்வளவுதான் அப்படின்னு பேசியிருந்தாங்க tamilisai soundararajan. இதற்கு பிறகுதான் annamalai வர்சஸ் tamilisai soundararajan அப்படிங்கிற ஒரு மோதலே சமூக வலைதளத்தில் உருவானது. இந்த நிலையில தான் amith shah tamilisai soundararajan அவர்களை கண்டிக்கிற மாதிரி பேசக்கூடிய வீடியோ வைரலாகி இருக்கு. இதற்கு பல கட்சியை சேர்ந்தவர்களும் கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.